Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 17. சஞ்சயின் உத்தரவின் பெயரில் தேடுதல் வேட்டைக்கு சென்று இருந்த குழுவினருக்கு அங்கு ஒரு பாழடைந்த வீடும் அதன் வெளியே கடத்தலுக்காகவே வடிவமைக்கப்பட்டது போல் இருக்கும் ஒரு கருப்பு நிற மாருதியும் இருப்பது கண்ணில் பட்டது. அதில் எச்சரிக்கையோடு சுற்றுப்புறத்தை அலசிய காவலர்கள் உள்ளே யார் இருப்பார்கள், என்ன நிலைமை என புரியாத முன்னெச்சரிக்கையோடு மெல்ல சத்தம் வராமல் அந்த இடத்தை அடிமேல் அடி வைத்து நெருங்கினர். அங்கிருந்த பழைய உடைந்து விழும் போல இருந்த கதவு ஒரு சிறிய பூட்டு பூட்டப்பட்டு இருப்பதைக் கண்டு சற்று இயல்புக்கு திரும்பியவர்கள் அந்த வீட்டையும் காரையும் சுற்றி வந்து அருகில் யாராவது இருக்கிறார்களா என பார்த்து உறுதி செய்து கொண்டு சஞ்சய்க்கு அழைத்தார் ஏட்டு. சந்தேகப்படும்படி இருக்கும் அந்த வீட்டை பற்றியும் அங்கு இப்போது யாரும் இல்லை என்றும் ஏட்டு சொன்னதை கேட்ட சஞ்சய் உடனடியாக அங்கு கிளம்பிவிட்டான். அங்கு சென்ற வேகத்திலேயே கொஞ்சமும் யோசிக்காமல் அந்த பூட்டை உடைத்து உள்ளே சென்ற சஞ்சய் அங்கிருந்த நிலையைக் கண்டு திகைத்தான். இவர்களின் சந்தேகம் சரியென உறுதிப்படுத்துவதற்கான அத்தனை ஆதாரங்களும் அங்கு இருக்க, ஒற்றை அறை கொண்ட அந்த வீட்டில் ஓரமாக ஒரு பெரிய மர பலகையும் அதில் காய்ந்து உறைந்த நிலையில் இரத்தங்களும் இருப்பது தெரிய, அந்த இடத்தை அலசியதில் ஒரு பையில் ஓபியமும் இன்னொரு பை நிறைய சர்ஜிக்கல் நைஃப் மற்றும் கிளவுஸும் இருப்பது தெரிந்தது. இதற்கு மேலும் அங்கு எதையும் தேடி பொருட்களை கலைத்து தடயங்களை அழிக்க விரும்பாத சஞ்சய் உடனே மாதவை அழைத்தான். அதை ஏற்றவர் சஞ்சய் பேசுவதற்கு முன்பே, நானே உன்னை கூப்பிடணும்னு தான் இருந்தேன் சஞ்சு என மாதவ் துவங்கவும், ஓ என்ன விஷயம் மாதவ் என கேட்டான் சஞ்சய். அந்த கடைசியா கிடைச்ச பொண்ணோட சடலத்தை பற்றிய டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுக்க தான் சஞ்சு. அந்த பெண்ணோட பின்னந்தலையில பலமா அடிபட்டு இருக்கு, அதுலதான் உயிரும் போயிருக்கு. அதுக்கு பிறகுதான் கழுத்தை அறுத்தும் உடலை கத்தியால கீறியும் இருக்காங்க. அதே போல அவங்க இறக்குறதுக்கு முன்ன பிசிக்கல் கான்டாக்டும் இருந்திருக்கு. இங்கேயும் கொலை வேற எங்கேயோ தான் நடந்திருக்கு. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், வழக்கமா அந்த உடலில் இருக்கும் ஓபியம் இங்க இல்லை என்று மாதவ் விலக்கி கொண்டே செல்லவும் அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டான் சஞ்சய். அப்போ இது கண்டிப்பா அந்த தொடர்கொலையில் சம்பந்தப்படாத ஒண்ணுதான் இல்லையா என்றவனுக்கு மாதவ் ஆமோதிப்பாக பதிலளிக்கவும் பின் மாதவிடம் இவர்கள் இங்கு கண்டுபிடித்தவற்றை பற்றி கூறியவன், எவ்வளவு சீக்கிரம் கிளம்பி வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வாங்க மாதவ் என்றான் சஞ்சய். அடுத்து ஏட்டுவிடம் திரும்பியவன், 25லிருந்து 30 வயதுக்குள்ள இருக்க பொண்ணுங்க மிஸ்ஸிங் கேஸ் என்னெல்லாம் பெண்டிங் இருக்குன்னு பாருங்க ஏட்டு. அந்த ஃபேமிலியை எல்லாம் ஹாஸ்பிட்டல் வர சொல்லுங்க, அந்த பாடியை அடையாளம் காட்டணும் என்றவன், எதுக்கும் நீங்க அந்த பாடி இருந்த சுற்று வட்டாரத்துல கொஞ்சம் நல்லா தேடி பாருங்க, இந்த பொண்ணா சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஏதாவது கிடைக்கலாம் என்றான் சஞ்சய். ஓகே ஐயா என்ற ஏட்டு உடனடியாக அங்கிருந்து செல்லாமல் லேசாக தயங்கி நிற்கவும், என்ன ஏட்டு, என்ன விஷயம் என்றான் சஞ்சய். இல்ல ஐயா, அந்த வயசுல தான் இந்த காணாம போன புள்ளையும் இருக்கு என்று ஏட்டு தயக்கத்தோடு இழுக்கவும், எந்த புள்ள என்று நெற்றியை சுருக்கியவனுக்கு சட்டென தன்மையாவின் நினைவு வரவும் விழி மூடி சில நொடிகள் யோசித்தவன், சரி அவங்க குடும்பத்தையும் வர சொல்லுங்க என்றிருந்தான் சஞ்சய். இதற்கு சஞ்சய் மறுக்கக்கூடும் என்று எண்ணி இருந்த ஏட்டு, ஐயா அப்போ அது அந்த பொண்ணுதானா என்று ஏட்டு சிறு அதிர்வோடு பரபரப்பாக கேட்கவும், தெரியல பாப்போம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குதானே, வர சொல்லுங்க என்றான் சஞ்சய். ஆமாங்க ஐயா என்று விட்டு அங்கிருந்து ஏட்டு கிளம்பி செல்லவும் மெல்ல அங்கு இருந்த பொருட்களை தொடாமல் கலைக்காமல் அந்த இடத்தை வலம் வர துவங்கிய சஞ்சயின் பார்வையில் ஒரு ஓரமாக இருந்த ஆணியில் மாட்டி வைக்கப்பட்டிருந்த ஸ்டெத்தஸ்கோப் கண்ணில் பட்டது. இதில் சஞ்சயின் நடை தடைபட அப்படியே நின்று அதை பார்த்தவன் பார்வையை மீண்டும் சுற்றுப்புறத்தில் ஓட்ட அங்கிருந்த மற்ற பொருட்களின் மேல் பதிந்திருந்த தூசி அந்த ஸ்டெத்தஸ்கோப்பின் மேல் பதியாமல் அது மட்டும் சுத்தமாக இருப்பதை கண்டவுடன் சஞ்சயின் மனதில் அன்று மாதவ் சொன்ன கொலை செய்தவன் ஒரு மருத்துவராக இருக்கலாம் என்ற வார்த்தை மீண்டும் ஒருமுறை வந்து போனது.
அதை பற்றிய யோசனைகளிலேயே வெளியில் வந்து சஞ்சய் நின்று கொண்டிருக்க சில நிமிடங்களிலேயே மாதவ் வந்து இறங்கினார். அத்தனை விரைவாக அவரை அங்கு எதிர்பார்த்திடாத சஞ்சயே ஆச்சரியமாகத்தான் மாதவை பார்த்தான். அவனின் பார்வை புரிய சிறு புன்னகையோடு இறங்கி நடந்து வந்தவர் தன்னிடம் பேசிய போது சஞ்சயின் குரலில் இருந்த அவசரம் புரிந்தே அவ்வளவு விரைவாக அங்கு வந்து சேர்ந்திருந்தார் மாதவ். சஞ்சயை நோக்கி வந்து கொண்டிருந்தவருக்கு அந்த இடத்தை பார்த்த உடனேயே அடுத்து செய்ய வேண்டியது என்னவென புரிந்து போக வேறு எந்த பேச்சுவார்த்தைகளும் இன்றி துரிதமான வேலைகளில் இறங்கியவர் அனைவரையும் வெளியில் இருக்குமாறு பணித்தார். தானும் வெளியில் செல்ல முயன்ற சஞ்சயை, ஒரு நிமிஷம் சஞ்சு என்ற மாதவின் குரல் தடுத்து நிறுத்தியது. அந்த பாடியில் ஒரு கை ரேகை கிடைச்சிருக்கு. முழுசா கிடைக்கலதான், ஆனா அவசரமா ஏதோ தடயத்தை அழிக்கணும்னு ட்ரை பண்ணியது போல தெரியுது. அப்படியும் அங்கங்க சில ரேகைகள் கிடைச்சிருக்கு. அதை வச்சு ஏதாவது செய்ய முடியுதா பாரு சஞ்சு என்றார் மாதவ். ஓ, டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க மாதவ், நான் பாத்துக்கிறேன் என்றதற்கு சம்மதமாக தலையசைத்தவர் அதோடு தன் பேச்சு முடிந்தது என்பது போல தன் வேலையை பார்க்க சென்றுவிட புதிருக்கான கேள்விகள் துண்டு துண்டாக வெட்டி போடப்பட்டிருப்பது போல் ஒன்றுக்குள் ஒன்று தொடர்பில்லாமல் இருப்பதில் உண்டான குழப்பத்தோடு மனதிற்குள்ளாகவே இதுவரை கிடைத்த அத்தனை புள்ளிகளையும் இணைக்கும் முயற்சியில் இறங்கினான் சஞ்சய். மாதவுக்கு அந்த வீட்டை பார்க்கும் போதே அது கைவிடப்பட்ட ஒரு இடம் என்பது தெளிவாக புரிய வேறு வழியில்லாமல் இப்போது சுற்றிலும் அங்கு படிந்திருந்த தூசியில் இருந்து கிடைக்கும் கைரேகையை தேடி எடுக்க வேண்டிய நிலை. இது போன்ற ஒரு இடத்தில் சம்பந்தப்பட்ட கொலைகாரனின் கைரேகை மட்டும் இல்லாமல் பல்வேறு கைரேகைகள் கிடைக்க வாய்ப்புண்டு. அதில் எது கொலைகாரனுடையது என்பதை கண்டறிய வேண்டும் என்பதனால் மிக கவனமாக ஒரு தடயத்தையும் விடாமல் சேகரிக்க துவங்கினார் மாதவ். அங்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட கைரேகைகள் கிடைக்க துவங்கியதில் சற்று யோசனையானவர் அங்கிருந்த சர்ஜிக்கல் நைஃப் மற்றும் கையுறைகள் இருந்த பையை எடுத்து கவனமாக பரிசோதிக்க துவங்கியவர் நின் ஹைட்ரின் ஸ்ப்ரேவை எடுத்து அந்த பையின் மேல் அடிக்க துவங்கினார். அந்த ஸ்ப்ரே வியர்வையோடு சேரும்போது சிறிது நேரத்திலேயே பர்பிள் நிறத்தில் மாறத் துவங்கும். இதை பயன்படுத்தி மறைந்திருக்கும் கை ரேகைகளை கூட எளிதில் கண்டறிய முடியும். இதை வைத்து இதில் அதிகம் பதிந்திருக்கும் கை ரேகையை கண்டறிந்து பிரித்துவிட்டால் போதும், அது அந்த கொலைகாரனுடையதாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் என்றே அதற்கான முயற்சிகளில் இறங்கினார் மாதவ். அவரின் முயற்சி சரியே என்பது போல் ஸ்ப்ரே அடித்தவுடன் பர்பிள் நிறத்தில் அங்கு பல கைரேகைகள் ஒளிரத் துவங்கின. அதை கவனமாக சேகரித்து கொண்ட மாதவ் அங்கிருந்த மற்ற பொருட்களையும் கவனமாக பரிசோதித்து பார்க்க அங்கு மற்றொரு பையில் ரத்தம் தோய்ந்த உடை ஒன்று இருப்பது தெரிந்தது. அதை எடுத்து ஆராய்ந்தபோது அதில் பல வகையான ரத்தம் இருப்பதும் அந்த இரத்தங்கள் எல்லாம் உடையில் தெறித்து சிதறி இருப்பதையும் பார்க்கும்போதே இது கொலை நடந்தபோது அணிந்திருந்ததாக இருக்க அதிக சாத்திய கூறுகள் இருப்பது புரிந்தது. உடனே அந்த உடையையும் அதில் இருந்த இரத்த மாதிரிகளையும் சேகரித்த மாதவ் சஞ்சயை அழைத்து, இதோடு இதற்கு முன் கிடைத்த உடல்களின் டிஎன்ஏவை வைத்து பரிசோதித்தால் அந்த கொலைகளை செய்தவன் இவன்தான் என சான்றோடு தெரிந்துவிடும் என்றார் மாதவ். அதை ஆமோதித்த சஞ்சயும், ஆல்மோஸ்ட் இங்கிருக்கும் ஆதாரங்களே இதெல்லாம் இங்கதான் நடந்திருக்குன்னு தெரியுது மாதவ். இருந்தாலும் இது நமக்கு போதும், ஆனா சட்டத்துக்கு போதாதே, சாட்சி வேணுமே என்றான் சஞ்சய். அந்த அடையாளம் தெரியாத உடலை அடையாளம் காண்பிக்க 4 குடும்பங்கள் வரவழைக்கப்பட்டு இருந்தது. அவர்களின் கதறல்களையும் வலி நிறைந்த வார்த்தைகளையும் கடந்து சஞ்சய்க்கு உணர்வு மரத்த நிலையில் அடுத்தடுத்த செயல்முறைகளை முடிக்க வேண்டிய நிலை. அதில் அவர்களின் பெண்களின் உடலில் ஏதாவது தனிப்பட்ட அடையாளங்கள் இருக்கிறதா என கேட்டு முதலில் குறித்து கொண்டவன் அந்த அடையாளங்கள் இந்த உடலில் இருக்கிறதா என பார்க்க எதுவும் ஒத்துப்போகவில்லை. அதன் பின் காயத்ரியின் உடலில் இருந்தது போல ஆபரேஷன் செய்த அடையாளங்களோ தழும்புகளோ இருக்கிறதா என கேட்டறிந்து சோதிக்க முயன்றால் அப்படி எதுவும் இல்லை என்ற பதிலே அனைவரிடம் இருந்தும் வந்தது. அதில் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் தனித்தனியே உள்ளே சென்று அவர்களுக்கு தெரிந்த அடையாளம் ஏதாவது அந்த உடலில் தெரிகிறதா என பார்க்க அனுப்பி வைத்தான் சஞ்சய். அதே நேரம் அழுது கொண்டே உள்ள ஓடி வந்தார்கள் அம்பிகாவும் ரக்ஷனாவும். இது எங்க தனுவா சார் என்று அம்பிகாவை பரிவோடு பார்த்தவன், தெரியலமா, நீங்க தான் சொல்லணும் என்றான் சஞ்சய். என்ன சார் இப்படி சொல்றீங்க? அன்னைக்கு என்ன சொன்னீங்க? என் பொண்ணுக்கு எதுவும் ஆகாது, நல்லபடியா என்கிட்ட திரும்பி வந்துடுவான்னு சொன்னீங்க இல்ல என அழுத அம்பிகாவை என்ன சொல்லி தேற்றுவது என புரியாமல் பார்த்தான் சஞ்சய். சில நொடிகள் அமைதியாக இருந்தவன், இப்பவும் அதுக்கு வாய்ப்பு இருக்குமா? இது உங்க மகள்தான்னு நான் சொல்லல, ஆனா அப்படி இருக்கவும் வாய்ப்பு இருக்கு, அதுக்காக தான் உங்களை வர சொன்னேன் என்றவன் உள்ளே சென்று பார்க்க எல்லாம் அம்பிகாவால் முடியாது என்பதால் அவரோடு பேச்சு கொடுத்து கொண்டு இருந்த ரக்ஷனாவை உள்ளே அனுப்பி வைத்தான். முதலில் உள்ளே செல்ல மறுத்து அழுத ரக்ஷனாவை பேசி சமாதானப்படுத்தி உள்ளே அனுப்பி வைத்தார் ஏட்டு. உள்ளே சென்ற உடனேயே வாயை மூடிக்கொண்டு வெளியில் வந்தவர், இல்ல இது எங்க தனு இல்ல என்று கதறவும் ஒருவாறு அவளை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தான் சஞ்சய். இங்கு கழுத்தை கோபத்தில் நெரிப்பவனின் அழுத்தம் தாங்காமல் கண்கள் சொருக மயக்கத்திற்கு சென்றாள் தன்மயா. அதை கண்டதும் உண்டான பதட்டத்தோடு அவளை தாங்கி பிடித்தவன் அவளை தூக்கி படுக்கையில் கிடத்தினான். வேரறுந்த கொடி போல துவண்டு கிடந்தவளை கண்டவனின் உள்ளம் துடிக்கத் தொடங்கியது. ஏன் மயூ பேபி என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு இன்னும் புரியலையா? நான் பொய் சொன்னேன்னா, ஏமாத்தினேன்னா, ஆனா இதெல்லாம் உனக்காக, உனக்காக மட்டும்தான், நீ எனக்கு வேணும்னு தான் இதெல்லாம் செஞ்சேன். புரிஞ்சுக்கோ மயூ, வயசுக்கும் காதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீயே சொல்லு, உனக்கும் என்னை பிடிக்கும் தானே, அப்புறம் ஏன் என் வயசை பற்றியெல்லாம் யோசிக்கிற? என்ன நீ மறுக்க இந்த வயசை தவிர உன்னால ஏதாவது ஒரு காரணம் சொல்ல முடியுமா என்றவனின் குரலில் மலையளவு வருத்தம் தொக்கி நின்றது அப்பட்டமாக தெரிந்தது. புரிஞ்சுக்கோடா, உன் உடலோ பணமோ தான் எனக்கு தேவையா இருந்தா அதை எப்பவோ என்னால் எடுத்துட்டு இருக்க முடியும். எவ்வளவு யோசித்து பொறுமையா திட்டமிட்டு உன்னை உனக்கே தெரியாம தூக்கி இருக்க வேண்டாமே என அவளின் முகத்தை கையில் ஏந்தி பேசிக்கொண்டே சென்றான் அவன். உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும்னு யோசிச்சு வச்சிருந்தேன் தெரியுமா? ஒரு தூசி கூட உன் மேல படாம உன்னை உள்ளங்கையில வச்சு பார்த்துக்கணும்னு எல்லாம் திட்டமிட்டு இருந்த என்ன போய் உன் மேல கோபப்பட்டு கை வைக்க வச்சிட்டியே கண்ணம்மா என்று வலியோடு ஒலித்த குரல் சட்டென அப்படியே மாறி, ஆனா நீ என்ன செஞ்சாலும் என்னை விட்டு போக முடியாது மயு பேபி, நான் உன் கூடவே தான் இருப்பேன், நீயும் என் கூடவே தான் இருக்கணும் என உறுதியாக கரார் குரலில் கூறியவன் எழுந்து தன்மையாவின் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டுவிட்டு அங்கிருந்து வெளியேறினான் அவன். அதுவரை மயக்கத்தில் இருப்பது போல் விழிமூடி படுத்திருந்த தன்மயாவுக்கு அப்போதும் விழிகளை திறக்க தைரியம் வராமல் போகவும் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு சில நிமிடங்கள் அப்படியே படுத்திருந்தாள் தன்மயா.